வணக்கம். கும்பகோணத்தில் இன்று வெகு விமர்சையாக நடைபெறவுள்ள அந்தனர் ஆகம வேத பாதுகாப்பு பேரணியை மிகவும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வரரையும் கோமளவள்ளி தாயார் சமேத சாரங்கபாணியையும் மற்றும் சக்கரபாணி மற்றும் உள்ளூர் அனைத்து தெய்வங்களையும் பிரார்த்தித்துக் கொண்டு வெகு சிறப்பாக நடைபெற பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இதன் தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்களையும் ராம்நகர் குருமூர்த்தி அவர்கள் மாநில செயலாளர் அவர்களையும் மற்றும் இதில் கலந்து கொள்ளும் ஆன்மீக பெருமக்களையும் மத குருமார்களையும் அனைத்து கலந்து கொள்ளும் அனைத்து தலைவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த மாநாடு மிக சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல பகவானை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மாநாடு வெற்றிகரமாக நடைபெறுந்து பெற்று யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் எல்லாரும் இருக்கும் அப்படின்னு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைச்சதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். Ramasamy from Kumbakonam. Thank you.